இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் புதிய அதிகாரிகளுக்கான நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் ஊடகத்துறை அமைச்சில் இடம்பெற்றது. இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் புதிய தலைவராக விருது வென்ற எழுத்தாளர், விமர்சகர் மற்றும் ஊடகவியலாளரான பிரியான் ஆர் விஜய் பண்டார நியமிக்கப்பட்டார். களனி பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞான சிறப்பு பட்டதாரியான அவர் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் ஊடகத்துறை தொடர்பிலான முதுமானி பட்டத்தையும் பெற்றுள்ளார். இதேவேளை இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினராக கலாநிதி அனுஷ்கா காதகமகே நியமனம் பெற்றார். சமூக விஞ்ஞான பட்டதாரியான அவர் ஒட்டாகோ பல்கலைக்கழகம் மற்றும் புதுடில்லியின் தெற்காசிய பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் கலாநிதி பட்டம் மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் முதுமானி பட்டம் ஆகியவற்றை பெற்றுள்ளார். இதனிடையே ஊடகத்துறையில் ஒரு தசாப்தத்திற்கும் அதிக காலம் அனுபவம் கொண்ட சட்டத்தரணி மகேஷா முதுகமுவ பணிப்பாளர் சபை உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். தி சண்டே மார்னிங் செய்தித்தாளின் ஆசிரியரான அவர் புலனாய்வு ஊடகத்துறை மற்றும் செய்தி அறிக்கையிடல் தொடர்பிலான கண்காணிப்பாளரும் ஆவார். இதேவேளை ஊடகத்துறையில் மூன்று தசாப்தத்திற்கும் அதிக காலம் அனுபவம் கொண்ட தேவதாசன் செந்தில் வேலவரும் இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் தற்போது தினகரன் மற்றும் தினகரன் வாரமஞ்சரி பத்திரிகைகளின் பிரதம ஆசிரியராகவும் செயல்படுகின்றார். பேராதனை பல்கலைக்கழக வெளிவாரி பட்டதாரியான அவர் பல நாடுகளில் பத்திரிகை துறை சார்ந்த பயிற்சிகளையும் பெற்றுள்ளார்.